Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் ஜபயஜ்ஞம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். எல்லா யாகங்களுக்குள்ளும் ஜபயஜ்ஞமே மிகச் சிறந்ததாகும். விதிப்படி செய்யும் ஜபத்தினால் பாஸ்கரன் மிகவும் சந்தோஷமடைகிறான். மற்ற கர்மாக்களை செய்தாலும் செய்யாவிடினும் ஜபம் ஒன்றை மட்டிலும் விதிப்படி செய்தால் உயர்ந்த பலனை அடைகிறான். அதனால் சகல பாபங்களும் அகன்று உயர்ந்த சந்நியாசத்துக்கும் அர்க்கனாகின்றான். ஜபம் செய்யாதவர்களை ராட்சசர்கள் பிடிக்கின்றார்கள். பவழம், ஸ்வர்ணம், முத்து, மணி, ருத்ராட்சம், தாமரை மணி, தர்ப்பம், பத்ராட்சி, சங்கம் முதலியவைகளால் மாலைகளை செய்து அதனால் ஜபம் செய்தால் பலவகை பாவங்கள் அகன்று புண்ணியம் உண்டாகும். அந்த ஜபம் சப்தத்தினாலும் வாக்கினாலும் மனதினாலும் செய்யத்தக்கவைகள். மணியினால் ஜபம் செய்தால் ஒன்று செய்தாலே 50,000 ஆவர்த்தி செய்த பலன் கிடைக்கும். ருத்ராட்சத்தினால் செய்வதால் 10,000 ஆவர்த்தி புண்ணியமும், தாமரை மணியால் செய்தால் 8,000 ஆவர்த்தி புண்ணியமும், தர்ப்ப முடியால் செய்தால் 4,000 பலனும், பவழத்தினால் செய்தால் முடிவில்லாத பலனும், ஸ்வர்ணத்தினால் செய்தால் கோடி மடங்கும், முத்தினால் செய்தால் லட்சம் மடங்கும் பலன் உண்டாகும். பத்ராட்சியால் செய்தால் 100 மடங்கும், சங்கத்தினால் 500 மடங்கும் பலன் கிடைக்கும். ஜபம் செய்யும் போது காரி துப்புவதும் பேசுவதும் கோட்டுவாய் விடுவதும் ஜபத்திற்கு பங்கமாகும். அதை அகற்ற உடனே ஆச்சமனம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் போது ஜபமாலை கீழே விழுந்தால் அதை மறுபடியும் மனதால் சுத்தம் செய்தே ஜபிக்க வேண்டும். கட்டை விரல், நடுவிரல் இவைகளின் நுனியினால் தான் மாலையை எண்ண வேண்டும். 108, 54, 27 என்ற எண்ணிக்கையில் உள்ள ஜபமாலைகளை வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஜபமாலையின் நடுவில் உள்ள மத்தியமணியை தாண்டுவது அதிக்கிரமிப்பதாகும். ஆசனத்தில் அமர்ந்தே ஜபம் செய்ய வேண்டும். சுவாமிக்கு எதிர்முகமாக இருந்து மௌனமாய் மனதை அடக்கி ஜபம் செய்ய வேண்டும். கிரகணம் ஏற்பட்ட போதும், இடி விழுந்த போதும், கெட்ட கனவுகள் ஏற்பட்ட போதும், கடல் பொங்கும் பொழுதும், இதர மதங்களுடைய சல்லாபம், மகா பாப்பிகளுடன் பேசுதல் முதலிய தோன்றிய போதும் 108 காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும். ரதமுத்திரை, வாஜி முத்திரை, அருணமுத்திரை, வசுமுத்திரை, யோகசிகா முத்திரை முதலிய முத்திரைகள் இங்கு விஸ்தாரமாக கூறப்படுகின்றன. ஸ்நானம், நியாசம், சௌச்சம், அதாவது நீராடல், நமது உடல் அங்கங்களிலே தேவதைகளை நிறுத்துதல், சுத்தமாக இருத்தல் முதலியவைகளை செய்தால்தான் பூரணமான பலன் கிட்டும். சுத்தமான தேகத்தில் அமர்ந்து மௌனமாக இருந்து தலையை மூடிக்கொண்டு மண்ணினாலும் ஜலத்தாலும் வடக்கு முகமாயிருந்து சௌச்சம் செய்ய வேண்டும். உபவீதம் செய்து கொண்டு ஆச்சமனம் செய்ய வேண்டும். ஆச்சமனத்திற்கு நுரை, உப்பு, குமிழி முதலியவைகள் உள்ள தண்ணீர் உதவாது. தொடர்ந்து நாம் சப்தமி விரதமும் பூஜையும் குறித்து சிந்திப்போம். கோமயத்தினால் சுத்தம் செய்த பூமியிலும் ஆகாயத்திலும் உள்ள சூரிய பிம்பத்திலும் தீயிலும் நீரிலும் பிரதிபிம்பத்திலும் எந்திரத்திலும் ஸ்வர்ண பாத்திரத்திலும் தாமிர பாத்திரத்திலும் ஆலமரத்திலும் சூரியனை ஆவாகனம் செய்து பூஜை செய்யலாம். மந்திரமில்லாமல் பூஜை செய்வது வீணாகும். ஒவ்வொரு உபச்சாரத்திற்கும் உபச்சாரம் செய்யும் பொழுது நமஸ்காரம் செய்தால் 100 மடங்கு பலன் அதிகமாகும். 1000 நமஸ்காரம், லட்ச நமஸ்காரம், கோட்டி நமஸ்காரம், 1000 முறை மந்திர ஜபம், லட்ச முறை மந்திர ஜபம், கோட்டி முறை மந்திர ஜபம் செய்வதும் முறையே அதம மத்தியம உத்தமமாகும். உத்தமம் உடனே பலனை தரும். தொடரும் நிகழ்வு 24 உபச்சாரங்கள் குறித்ததாகும். உபச்சாரங்களில் 5 உபச்சாரம், 16 உபச்சாரம், 24 உபச்சாரம், 64 உபச்சாரம் என சக்திக்கும் காலத்திற்கும் ஏற்றபடி பல வகையாக உள்ளது. சப்தமி பூஜையில் 24 உபச்சாரங்கள் மிகச் சிறந்தவை. அவையாவன: ஆவாகனம், ஸ்தாபனம், ரோதனம், சாநித்தியம், பாத்யம், அர்க்கம், ஸ்நானம், வஸ்திரம், சந்தனம், புஷ்பம், தூபம், ஆபரணம், அங்க பூஜை, தீபம், பலி, அர்க்யம், ஜபம், நியாசம், ஸ்தோத்திரம், ஹோமம், சம்ஹாரம், சுத்திபாத்தம், விகாரணம், விசர்ஜனம் முதலியவை ஆகும். தனித்தனியாக மந்திரங்களை கூறி பூஜிப்பது 24 உபசாரங்களாகும். இங்கே ஆவாகனம் என்பது நிர்குண நிஷ்கலமான சுவாமியை சகுண சக்கலமாக்கி மந்திரத்தினால் அழைப்பதாகும். அது எல்லா பூஜையிலும் முதல் உபச்சாரமாக உள்ளது. ஆசனத்தில் உட்கார வைப்பது ஸ்தாபனம் எனும் உபச்சாரமாகும். வேறு இடங்களுக்கு போகாமல் இங்கு அமர வைப்பது ரோதனம் எனப்படும். ஒரே சிந்தனையுடன் இருப்பது சாநித்தியம் எனப்படும். காலில் நீர்விட்டு அலம்புவது பாத்தியம் எனப்படும். ஸ்வர்ண பாத்திரம் அல்லது தாமிர பாத்திரத்தால் சந்தனம் கலந்த தீர்த்தத்தை புஷ்பங்களால் எடுத்து இரண்டு முழங்கால்களால் நடந்து தீர்த்தமளிப்பது அர்க்யம் எனப்படும். சிவந்த செம்பருத்தி பூ முதலிய வாடாத புஷ்பங்களால் சந்தனமும் கலந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். உயர்ந்த தூபங்களாலும் ரத்தினமயமான ஆபரணங்களாலும் சூரியனை ஆராதிக்க வேண்டும். அங்க தேவதைகளுக்கும் பூக்கள், சந்தனம், தூபம், தீபம் முதலியவைகளால் பூஜை செய்ய வேண்டும். சூரிய பூஜைக்கு 60 தீபங்கள் ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் சொன்ன கணக்கே இதுவாகும். இதற்கு மேல் அதிகமாக நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். சங்கநாதம், கொம்புத்வனி, வேணு, வீணை முதலிய வாத்தியங்களால் ஆராதிக்க வேண்டும். மூல மந்திரத்தினால் 24 உபச்சாரங்களையும் செய்ய வேண்டும். தலை, மனஸ், வாக்கு, கண், புத்தி, இரண்டு முழங்கால், இரு கரங்கள், மார்பு இவைகளால் நமஸ்கரிப்பது சாஷ்டாங்க நமஸ்காரமாகும். நற்குணம் வாய்ந்தவருக்கு சூரியனை கருதி தானம் செய்ய வேண்டும். இவ்வளவு பூஜைகளும் செய்து விசர்ஜனமும் செய்து ஹோமம் முடிந்த பொழுது கொஞ்சம் பூக்கள், ஹோம பஸ்மா இவைகளை வடக்கு திக்கில் வைக்க வேண்டும். அதற்கு நிர்காரம் என்று பெயர். இங்கு சூரிய உபச்சாரத்திற்கு மூல மந்திரம் கூறப்படுகிறது. அருணன், சூரியன், அம்சுமாலி, தாதா, இந்திரன், ரவி, கபஸ்தி, யமன், ஸ்வர்ணரேதஸ், துவஷ்டா, மித்ரன், விஷ்ணு என்ற 12 நாமாக்களை மாசி மாதம் முதலாக வைத்து 12 மாதங்களிலும் நாம் பூஜை செய்ய வேண்டும். சூரியனது தேரில் உள்ள ஆவரண தேவதைகளின் பூஜையுடன் அவர்களது பெயர்களையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பூஜா முறைகளையும் வர்ணிக்கிறார். நியமத்துடன் சப்தமியிலோ பானுவாரத்திலோ விதி தவறாமல் பூஜிப்பவர் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பலம், தேஜஸ், யசஸ், புத்திரன், பௌத்திரன் முதலியவைகளை பெற்று முடிவில் சூரியலோகம் செல்வார்கள்.
நாளைய நிகழ்வில் நாம் விரத நியமங்கள் குறித்தும் 13 வகை ஆபிசாரங்கள் குறித்தும் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் ஜபயஜ்ஞம் குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.